நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரெண்டரை லட்ச ரூபா சொல்லியிருந்தேன் முதல்ல, ஆனால் ரெண்டரை லட்ச ரூபா கிடையாது, வெறும் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்துக்கு.
So I'll let you start. Yes, I'm listening. Oh, I understand.
ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு scorpio தேடுறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் ஸ்கார்பியோட ரேட்டே வந்து சொல்ல போறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா sri ganesh cars. எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுக்கல்லூர், அதாவது திருநெல்வேலியில இருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய மெயின் ஹைவேஸ்ல கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த வண்டியை நீங்க வந்து பார்க்கணும். இப்போ இந்த ரெண்டு ஸ்கார்பியோட ஃபுல் டீடைல்ஸை உங்களுக்கு ஒன் பை நான் சொல்றேன். scorpio மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா குயிக்கா டேரக்டா வாங்க. ரேட் ரொம்ப கம்மி ரேட்ல சொல்றாப்ல. முடிஞ்ச அளவுக்கு குயிக்கா வந்தீங்க அப்படின்னா குயிக்கா சேல் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த வண்டியோட ஒவ்வொரு டீடைலா பார்க்கலாம் வாங்க, அப்படியே வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சைட்ல பாத்துருக்கிற வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மஹிந்திரா scorpio, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ஃப்ரண்ட் பம்பர்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா அலாய்லாம் போட்டு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர் தான். அதுவும் அலாய்லாம் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். பேக் ரெண்டு டயரும் ஆவரேஜா இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயர் தான். பேக் சைட்லாம் பாருங்க. பேக்கை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரியர் வைப்பர் வந்துருது. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியரை பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்குமே சூப்பரா இருக்கும். ஸோ வண்டிக்கான ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுக்காப்ல. ஸ்டெப்னி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசிலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க்கிங் தான். இந்த வண்டியில எஃப்சி பாத்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு ரெண்டரை லட்ச ரூபா சொல்லியிருந்தேன் முதல்ல, ஆனால் ரெண்டரை லட்ச ரூபா கிடையாது. இருந்தாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக பெஸ்ட் பிரைஸ் கேட்டிருந்தோம். ஸோ அதுக்காக சொன்ன பிரைஸ் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரமும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை இன்னும் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு எஃப்சியும் கரெக்டா இருக்கு. அடுத்து நம்ம லைனப்ல கருப்பு குதிரை, அதை விட கம்மி ரேட்ல இந்த வண்டியை சொல்ல போறேன். வண்டியோட ஃபர்ஸ்ட் டீடைல்ஸ் எல்லாம் சொல்லிடுறேன். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இன்சூரன்ஸ் வந்து கரண்டா இருக்கு. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்து வந்துருவாங்க. வண்டி குரோம் செட்லாம் பினிஷிங்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கலருமே பாத்தீங்க அப்படின்னா பிளாக் கலர்ல ஜம்முன்னு இருக்கும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துடும். அதுவும் கருப்பு கலர்ல, கருப்பு குதிரைன்னே சொல்லலாம். உள்ள எல்லாம் அப்படி பாருங்க. பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த ஸ்கார்பியோட ரேட்டுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்மியான பிரைஸ்ல தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம சொல்ல போற பிரைஸை கேட்டாலே உங்களுக்கு கண்டிப்பா கம்மியா தான் தெரியுங்க. உள்ளெல்லாம் பாருங்க. அதுவும் கருப்பு கலர்ல சும்மா வண்டி பல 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 பலன்னு இருக்கு. பெயிண்டிங் எல்லாமே பண்ணி பக்கா வச்சிருக்காங்க.
A C power steering power windows வந்துடும். ஏசிலாம் ஒர்க்கிங் தான் சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டிக்கான ரேட்டு கேட்டோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கேட்கறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டே குறைச்சி பேசியிருந்தீங்களா. இன்னைக்கு நம்ம வீடியோல சொன்ன இந்த ரெண்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்றேன். ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்துக்கு. இந்த வண்டி ஓனர் மட்டும் தான் மூணு, ஆனால் எக்ஸ்ட்ரா அலாய்லாம் போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு ஏசி எல்லாம் ஒர்க்கிங்ல. இந்த வண்டிக்கான ரேட்டு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா மட்டும். இந்த ரெண்டு scorpio ல உங்களுக்கு எந்த scorpio வேணும்னாலும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ள scorpio தேடிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஃபைனான்ஸ் பொறுத்த அளவுக்கு எங்கேயுமே ஃபைனான்ஸ் வந்து கிடையாது. ரெடி கேஷோட முடிஞ்ச அளவுக்கு வந்தீங்கன்னா பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. டேரக்டா ரெடி கேஷோட வந்து நல்ல க ப்ரைஸ்க்கு கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி. இது போக நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸ்ல பாத்தீங்கன்னா டிசைர் இருக்கு, டி போர்டு கேட்டவங்களுக்கு. அப்புறம் குவாலிஸ் ஒரு கிரீன் கலர் குவாலிஸ் இருக்கு. அப்புறம் இனோவா, முக்கியமா இனோவா ஒன்று அவைலபிளா இருக்கு. அண்ட் குவாலிஸ் இன்னொரு குவாலிஸ் ஒன்று எழுபத்தி நாலு நாகர்கோவில் மார்த்தாண்டம் நம்பர்ல ஒன்று இருக்கு. டாடா மான்சா இருக்கு. சஃபாரி நிறைய பேர் கேட்குற சஃபாரி இருக்கு. ஃபிகோ இருக்கு. ஃபியட் லினியா இருக்குது. அப்புறம் அமேஸ் இருக்குது. ஃபோர்ட் எண்டவர் ரெடி ஆயிட்டு இருக்கு, ஒரு டாக்குமெண்ட்டுக்காக வெயிட்டிங். ஆட்டோ நிக்குது ஒன்று. அப்புறம் இந்த சைட்லயுமே இன்னொரு scorpio ஒன்று நிக்குது. தென் நிறைய பேர் கேட்குற அசன்ட் ஒன்று நிக்கி. அப்புறம் எக்ஸ்வி ஃபைவ் ஹண்ட்ரட். இது எல்லாமே வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயில் வேணா உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கோங்க.